இளையான்குடியில் பாஜக நிர்வாகி நினைவஞ்சலிக்கு செல்வதற்கு ஹெச் ராஜாவிற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. கேட்டா இந்த தெருவழியாக நீங்கள் செல்லக்கூடாது, நீங்க வந்து இருங்க, நீங்க போன் பேசுங்க அப்படின்னு எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மணிகண்டன் அப்படிங்கக்கூடிய காவல் ஆய்வாளர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அப்ப h raja அவர்கள் திரும்பவும் அவரிடம் கேட்கிறார், நான் ஏன் இந்த தெரு வழியா போகக்கூடாது, ஹிந்து அப்படின்னா இந்த தெரு வழியாக போகக்கூடாதுன்னு ஏதாவது நீங்க சொல்லியிருக்கீங்களா, இல்லை இந்த தெருவில் ஏதாவது பாகிஸ்தானாக இந்த தெரு மாறிவிட்டதா, அப்ப காரணம் சொல்லுங்க, இல்லை நாங்களாம் என்ன பயங்கரவாதிகளா, ஏன் நான் இந்த தெரு வழியா நான் போகக்கூடாது, எதற்காக நீங்க இந்த அனுமதியை நீங்க மறுக்கிறீங்க, ஒரு ஒரு தடவையும் இதே போலதான் நீங்க இங்க பிரச்சனை பண்றீங்க, அதனால இந்த இதெல்லாம் நான் நான் முடியாது, நான் வந்து யாருக்கிட்டையும் பேச முடியாது, நான் இந்த தெரு வழியாக நான் நடந்து தான் செல்வேன், என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம், இப்போ உங்களாலதான் இப்போ வந்து இந்த இடத்துல டிராஃபிக்கே தடுத்து நிறுத்தப்படுது, நாங்க பாட்டுக்கு அமைதியாக போகக்கூடிய ஒரு சாலையை எப்படி நீங்க தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் கேள்வி எழுப்பி, அதை இல்லை நீங்க அனுப்பலை அப்படின்னு சொன்னா நான் இந்த இடத்துலயே வந்து இங்க தர்ணா பண்ணுவேன், நான் இன்னைக்கு வந்து இந்த இது விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு அவர் சொல்லவும், அதுக்கப்புறம் அவர் மேலும் கேட்கிறார், நீங்க அப்படிலாம் இவ்வளோ தூரம் நீங்க பாக்குறவங்க இது வரைக்கும் பரமக்குடி முருகனுடைய சரியான ஒரு கொலையாளி கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுத்து விட்டீர்களா, அதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார். கடைசியாக போலீஸ்காரர்கள் அவருக்கு அனுமதி அளிக்கவே அவர் அந்த காரில் செல்லாமல் அந்த பகுதி வழியாக நடந்து சென்றிருக்கிறார்.
பாதி இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, துலுக்கனை திருப்திப்படுத்தணும் என்பதற்காக இந்த போலீஸ்காரங்க பண்ணக்கூடிய இந்த, நான் ஏற்கனவே நான் சொன்னது, இந்த மாதிரி துலுக்கனை நம்பி போனியே கடைசியா வந்து திருநெல்வேலியில் உங்களை போட்டு தந்தாங்க. இந்த மணிகண்டன் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும் என்பதை மணிகண்டன் புரிஞ்சுக்கணும். கர்மா எவனையும் விட்டதில்லை, அது இவருக்கும் அது திருப்பி வரும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இளையான்குடியில ஒரு நிகழ்ச்சி, h raja அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துல துலுக்கன் கல்லெறிஞ்சான், ஒரு பிரச்சனையாச்சு. என்னன்னா, அவர் இந்த ஏரியாவுக்கே வரப்படாது, ஊருக்கே வரப்படாதுன்னு. ஏன்னா இளையாங்குடியில துலுக்கம் அதிகம். அப்ப துலுக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வேற எவனுமே இருக்கக்கூடாதுன்னா, ஹிந்துக்கள் அதிகமான நாட்டுல நீ ஏண்டா இருக்க துலுக்கான்னு பத்து பேர் கேட்டான்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க? ஆனால் இந்த நிலை வந்து இந்த நாட்டில் ஏற்படுவதற்கு இந்த மாதிரியான ஒரு பத்து போலீஸ்காரங்க தான் காரணமே. ஒரு ஆள் அவங்க வீட்டுல ஒரு துக்க சம்பவம் நடந்திருக்கு, அதை விசாரிப்பதற்கு போறார். போகும்போது அந்த வழியாக போகக்கூடாதுன்னு தடுக்கிறது அப்படின்னா இது என்ன நியாயம்? இது முதல் முறை இல்லை. இதே ராமநாதபுரத்துல நீங்க பல ஊர்களில் பார்த்தாச்சுன்னா, இந்த ஊரில் பிரச்சாரம் செய்வதற்கு ஒளிபரக்கி செய்வது வைத்து நோட்டீஸ் கொடுப்பது இதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டு கீழே அந்த உள்ளூர் ஜமாத்து பேரை போட்டிருப்பான். முதல்ல வார்னிங் போர்டு வைக்கணும்னா கவர்மெண்ட்டை தவிர யாராலையும் முதல்ல வார்னிங் போர்டு வைக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. இதுவரை அந்த ஜமாத்துகளுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு முறை நம்மெல்லாம் ஒரு முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சியின் விளைவாக நம்ம அந்த சித்தார்கோட்டை ரூட்ல சில இடங்கள்ல போலீஸ்காரங்க அப்புறப்படுத்தினாங்க. மீண்டும் அந்த போர்டுகள் வந்து விட்டதாக நான் கேள்விப்படுகிறேன். இந்த சட்டவிரோத போர்டை என்னைக்கு இந்த போலீஸ்காரங்க எடுக்க போறாங்கன்னு பார்க்கணும்.
இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு, அப்போ இந்த வைகோ கட்சி அவங்க கூட்டணியில இருந்தாங்க, பாஜக கூட்டணியில. அவங்க வேட்பாளர் ஒருத்தர் போகக்கூடாது அப்படின்னு வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் ஒரு அசம்பிளிக்குள்ள தடை விதித்தார்கள். ஏன்னா அவன் வந்து bjp கூட்டணியில இருக்காங்களாம். அதிமுக வந்து bjp யோட கூட்டணியில இருக்குங்கிறதுக்காக நாமக்கல்ல ஒரு இடத்துல வந்து துணுக்கு இதுக்கு பக்கத்துல வந்து நீங்க வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்தார்கள். அதே மாதிரி கண்ணன் ஒருத்தர் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் நினைக்கிறேன் அந்த நேரத்துல திண்டுக்கல்ல தேமுதிக வேட்பாளர் ஒருத்தர் அந்த பேகம்பூர் பக்கம் போகணும்னு அவர் பிரச்சனையை உள்ள விடமாட்டேன்னாங்களாம். அதுக்கு அவர் ஒரு விசித்திரமான விளக்கம் சொன்னார். தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள அவர் போயிட்டாங்க.
பகுதிக்குள்ள போயிட்டார்.
ஒரு ஜனநாயக நாட்டுல எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எங்கிருந்து தடை செய்யப்பட்ட பகுதி வரும்? மல்லிப்பட்டினத்துல நம்ம முருகானந்தம் பிரச்சாரம் போகும்போது தடுத்தார்கள். ஒரு தேர்தல்ல எங்க வேண்டுமானாலும் யார்கிட்ட வேணாலும் போய் நான் ஓட்டு கேட்கலாம், அதானே ஜனநாயக உரிமை. அப்ப துலுக்கம் இருக்கிறதுனால அது போகக்கூடாது, இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதின்னு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எந்த அரசாங்கமும் எடுக்கல. ஸோ அப்ப இந்த நாட்டுல டெமோக்ரஸிங்க கூடியதெல்லாம் ஹிந்துக்களுக்கு. அந்த டெமோக்ரஸிலையும் கேடுகட்ட டெமோக்ரஸி வரும். எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, சட்டவிரோத சர்ச்சை கட்டுவான், ஆனா ஹிந்து சகிச்சுக்கணும், ஆனா அது பேர் மதச்சார்பின்மை. அப்ப இந்த டெமோக்ரஸியில அது சேரும். அப்ப சட்டவிரோதமா பர்மிஷன் வாங்காம கட்டியிருக்கானே, இது இல்லீகலே, இந்த கேள்வியை டெமோக்ரஸியில கேட்கப்படாது. ஆனா சட்டவிரோதமாக கட்டுவது எங்கள் உரிமைங்கிறது டெமோக்ரஸி. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட டெமோக்ரஸி இந்த இதுல இன்னைக்கு ராஜாண்ணனுக்குள்ள இதை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். மீறி ராஜாண்ணன் இன்னைக்கு போயிருக்காரு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் இனிமேல் தொடர்ந்து தமிழகத்தில் நடைபெறும். தொடர்ந்து என்ன பண்ணும்னா, இந்த மாதிரி தடுக்கக்கூடிய போலீஸ்காரங்க மேலெல்லாம் பிரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டு ஒரு பத்து போலீஸ்காரன் கோர்ட்டுக்கு அணைஞ்சாச்சுன்னா நம்ம இந்திய சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள நம்ம சம்பளம் வாங்குறோம். மாவட்ட செயலாளருக்கும் இல்லைன்னா வட்ட செயலாளருக்குள்ள கூர்க்கா நம்ம இல்லை, நம்ம போட்டிருக்கிற யூனிஃபார்முக்கு ஒரு கெத்து இருக்கு, அதுக்குள்ள மரியாதையை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் காவல்துறையில் இருப்பவர்களுக்கு வராமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது. பல காலமாக சொல்லி வருகிறேன், இந்த நடவடிக்கையில் ஹிந்துக்கள் ஈடுபட தொடங்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.